வணக்கம். மற்றும் ஒரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே கடந்த சில நாட்களாக சண்டை நடைபெற்று வரும் நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் ஈரான் அதி உயர் தலைவர் அய்யத்துல்லா அலி ஹமேனி சமூக ஊடகங்களில் மாறி மாறி வார்த்தை போர் நடைபெற்று வருகின்றது, நடத்தி வருகிறார்கள். கடந்த இரண்டு தினங்களாக சமூக வலைதளங்களில் நடந்து வரும் கருத்து பரிமாற்றங்கள் என்ன? கடந்த செவ்வாய்க்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் வந்து தன்னுடைய சோசியல் மீடியால போட்டிருந்தார், சமூக வலைத்தளத்தில் பதிவு போட்டிருந்தார். வான்வழியில முழு கட்டுப்பாட்டையும் பெற்றுவிட்டதாக ஈரான் அறிவித்திருக்கிறார். அவர் மேலும் ஹமேனியை எச்சரித்திருக்கிறார். தங்களுக்கு அதி உயர் தலைவர் எங்கொழிந்திருக்கிறார் என்பது தெரியும். அவர் மிக எளிமையான இலக்கு, ஆனால் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர்களை நாங்கள் குறைந்தபட்சம் இப்போதைக்கு குறிவைக்கப் போவதில்லை என்ற விடயத்தை ட்ரம்ப் சொல்லியிருந்தார். தங்களின் பொறுமை வலுவிழந்து வருவதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். நிபந்தனை என்று சரணடையுங்கள் என்ற ஒரு விடயத்தையும் ஒற்றை வரியில் மட்டும் தெரிவித்திருந்தார். ஆனால் ஈரானை பொறுத்தவரை இது தொடர்பாக எந்த சமிக்கையும் இல்லை. எக்ஸ் தளத்தில் வெவ்வேறு மொழியில உள்ள கணக்குகளின் மூலம் பல பதிவுகள் வெளியிட்ட ஹாமேனி ஜியோனியஸ் எப்போதுமே சமரசம் செய்ய மாட்டோம் என தெரிவித்திருந்தார். லியோனியோஸ்டுகள் மீது எந்த இரக்கமும் காட்ட மாட்டோம் என ஒரு பதிவின் மொழிபெயர்ப்பு கூறுகிறது. இன்னொரு பதிவில் சண்டை தொடங்கிவிட்டது என தெரிவித்திருந்தார். புதன்கிழமையன்று பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீசரை சந்திக்க ட்ரம்ப் இருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் வெள்ளை மாளிகையிலும் மதிய உணவின் போது இருவரும் சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பில் ஊடகத்தினருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ஜெனிஃபர் ஜெனரல் முனீர் கடந்த பதினான்காம் தேதி முதல் அமெரிக்காவில் இருக்கிறார். இருவருக்கும் இடையிலான சந்திப்பு ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்று. தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே பதட்டம் அதிகரித்து வருகிற நிலையில் பிராந்தியத்தின் மற்ற பகுதிகளுக்கும் மோதல் பரவிவிடுமோ என்ற அச்சம் நிலவுகின்ற சூழலில் இந்த சந்திப்பு நடைபெறுது. முனீர் கடந்த மே மாதத்தின் இறுதியில ஈரான் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி முகமது குசைன் பகேரியை வந்து சந்தித்ததாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்தன. தற்போதைய பதட்டங்கள் தொடங்கிய ஜூன் பதிமூன்றாம் தேதி அன்று இந்த நடைபெற்ற தாக்குதலில் பகேரி கொல்லப்பட்டிருக்கிறார். ஈரானுக்கு எதிராக தாக்குதலில் அமெரிக்காவும் சேர ட்ரம்ப் விரும்பினால் அவரது குழுவில் ஒருமித்த கருத்துக்கள் இல்லை என சி பி எஸ் நியூஸ் செய்திகளுக்கு வெளியிடப்பட்டிருக்கு செய்தி. செவ்வாய் மதியம் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் தேசிய பாதுகாப்பு குழுவுடன் இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பாக ஆலோசனை நடத்தியிருந்தார்கள். ஈரானின் அணுசக்தி நிலைமைகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் இணைய ட்ரம்ப் விரும்புவதாக இந்த விவகாரத்தில் தொடர்புடைய ஐந்து நபர்கள் வந்து அமெரிக்க கூட்டு நிறுவனமான செய்தி சேவையிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தலைப்பு ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட இருந்தது. ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களிடமே முழுமையான ஒப்புதல் இல்லை என அதில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. உண்மையில் சோசியல் மீடியாவில் வெளியிட்ட ட்ரம்பினுடைய பதிவானது இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதர் மைக் குகாய்பியிடம் இருந்து பெற்ற குறுஞ்செய்தியை பகிர்ந்திருந்தார். அந்த செய்தியில் ட்ரம்மை புகழ்ந்த அவர் தற்போது நடைபெற்று வருகின்ற ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கு இவ்வளவு பதிலளிக்க வேண்டும் என்பதை ஆராய்களை அவர் கடவுளின் குரலை கேட்க வேண்டும் என ஊக்கப்படுத்தியிருந்தார். இந்த நூற்றாண்டின் அல்லது முன்பு எப்போதும் இல்லாத மிக செல்வாக்க அதிபராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று தான் துப்பாக்கிச் சூட்டில் கடவுள் உங்களை காப்பாற்றி இருக்கிறார் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரம் மீது நிகழ்ந்த கொலை முயற்சியிலிருந்து தப்பித்ததை மேற்கோள் காட்டியும் அவர் சொல்லியிருந்தார். உங்கள் தோள் மீது உள்ள முடிவுகள் வேறு யாராலும் எடுக்கப்படக்கூடாது என்ற விடயத்தையும் அங்கு சுட்டிக்காட்டியிருப்பதை பார்க்கக்கூடியதாக. இது இப்படி இருக்கு. ட்ரம்பின் போர் அதிகாரங்களை கட்டுப்படுத்த திட்டமா என்ற கேள்விகள் இருக்குது. ஈரானை தாக்கும் ட்ரம்பின் அதிகாரங்களை கட்டுப்படுத்த வேண்டுமா என அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் வாதித்திருக்கிறது. ஈரானுடனான நேரடியான போரை தொடங்கும் ட்ரம்பினுடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்த மசோதா கொண்டு வரலாமா என அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவாதித்து வருகிறார்கள். போர் அதிகார தீர்மானம் ட்ரம்பின் அமெரிக்க நாடாளுமன்றத்திடம் அனுமதியை பெறாமல் ஈரானுக்கு எதிராக அனுமதிக்கப்படாத தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க செனட்டினால் இந்த மசோதா மீதான விவாதத்தின் போது பேசிய விர்ஜீனியாவைச் சேர்ந்த செனட் டிம் கெயின் ஈரானுக்கு எதிராக அமெரிக்க சண்டையினால இரண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கி மத்திய கிழக்கில் அமெரிக்கா சண்டையிடும் மூன்றாவது போராக இது அமையும் என்றும் சொல்லியிருந்தார். ஈரானுடனான இத்தகைய போர் அந்த நாட்டுக்கு ஒரு பேரழிவாக தவறாகிவிடும் என்று கூறியவர், அது மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க நிலைகள் மீது அதிகளவிலான தாக்குதல்களை நடத்த வழிவகுக்கும் என்ற விடயத்தையும் அங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். உண்மையில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானுடைய போரானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இஸ்ரேல் ஈரானுடைய போரானது தொடர்ச்சியாக எங்கு தாக்கத்தை செலுத்தும் என்று சொன்னால் பல நாடுகளுடைய பொருளாதாரத்தில் தாக்கத்தை செலுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பொருளாதாரத்தில் தாக்கத்தை செலுத்தும், அப்ப இதுக்கான மாற்று திட்டம் என்ன, எப்படி இந்த போரை நிறைவுக்கு கொண்டு வரலாம், இது சார்ந்தான உலக தலைவர்கள் எவ்வாறான முடிவுகளை எடுக்கிறார்கள் என்பது சார்ந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டிருந்தது ஜி ஏழு மாநாட்டில். அந்த மாநாட்டின் போது சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயம் சற்று சாதகமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அங்கு பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் Sri Lanka வில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற அமர்வுகளிலையும் இஸ்ரேல் ஈரான் சார்ந்தான விடயம் வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருந்தது, விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அதிலேயும் நிறைய விடயங்கள் பேசியிருந்தார்கள். இதிலும் குறிப்பாக Sri Lanka வினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த விடயமானது தற்பாதுகாப்புக்காக இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதலை மேற்கொண்டது என்பது முற்றிலும் ஒரு தவறான விடயம், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அவர்கள் அப்படி தாக்குதலை மேற்கொண்டிருந்தாலும் முதல் ஒரே ஒரே நாளில் அவர்கள் தங்களுடைய தாக்குதலை மேற்கொள்கின்ற முதல் தடவையே அதை அழித்து விட முடியாமல் இருந்தது. அந்த போரை வந்து நிறைவுக்கு கொண்டு வர முடியாமல் இருந்தது. ஆகவே இந்த விடயமும் இப்படி இருக்கிறது என்கின்ற விடயத்தை Sri Lanka வினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் விட தெஹ்ரானில் சரமாரி தாக்குதல் அதிரடியாக கடுமடைங்க விமானப்படையெல்லாம் இருக்கிறார்கள். ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேல் ராணுவத்தின் விமானப்படை தாக்குதல் அலையை தொடங்கி தெஹ்ரான் மற்றும் ஈரானின் பிற பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்களை தொடங்கியிருப்பதாக இஸ்ரேலிய விமானப்படை தன்னுடைய எக்ஸ் பதிவு ஒன்றின் மூலம் தெரிவித்திருந்தது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான தாக்குதல்கள் இன்றுடன் ஏழாவது நாளாக நடைபெற்று வருகின்ற நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மீதான தாக்குதல்களில் குறைந்தது அறுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதை அதையும் தாண்டி மக்ஷா அகீமின் மரணம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரானில் நடந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது விரிவான உயிரிழப்பு புள்ளி விவரங்களை வழங்கிய குழு இஸ்ரேலின் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட மொத்த எண்ணிக்கையில் இருநூற்றி அறுபத்தி மூன்று பொதுமக்களை நூற்றி ஐம்பத்தி நான்கு பாதுகாப்பு படை வீரர்களையும் அடையாளம் கண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆதாரங்களின் வலையமைப்புடன் ஒப்பிடும்போது இறப்பு புள்ளி விவரங்கள் ஈரானில் உள்ள உள்ளூர் அறிக்கைகளுடன் குறுக்கு சோதனை செய்யப்பட்டதாக அந்த குறித்த குழுவானது தெரிவித்திருக்குது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தீவிர தாக்குதலின் போது ஈரான் வழக்கமான இறப்பு எண்ணிக்கையை புள்ளி விவரங்களை வழங்கவில்லை. அதன் கட்சி புதுப்பிப்பதில் இஸ்ரேலிய தாக்குதலில் இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு பேர் காயம் அடைந்திருப்பதாகவும் மாத்திரமே தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானுடைய போருடைய நிலவரம் எப்படி இருக்க போகிறது, ரம்மனுடைய தலையீடு எப்படி இருக்க போகிறது, பல நாடுகளோடு பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றது, இது சரியா தவறா, எப்ப இதுக்கு முடிவுக்கு வரும் என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவுடாக சந்திப்போம். வணக்கம்.